தல அஜித்குமாருடைய நடிப்பில் கடைசியாக வெளிவந்த படம் தான் விஸ்வாசம். இது வெளிவந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. இந்த வெற்றியை தொடர்ந்து இப்போ தல அஜித்குமார் நடிக்க இருக்க படம் தான் A K fifty nine. இந்த படத்தை தீரன் அதிகாரம் ஒன்று படத்தோட இயக்குனரான ஹெச் வினோத் இயக்க போறாரு. போனி கபூர் தான் தயாரிக்க போறாங்க. மேலும் இந்த படத்துக்கு இசையமைக்க போறது யுவன் சங்கர் ராஜா. இதனால தல அஜித்குமாருக்கு பல ஆண்டுகளுக்கு அப்புறமா யுவன் சங்கர் ராஜா இந்த படம் மூலியமா இசையமைக்க இருக்காரு. இந்த A K fifty nine படத்துல யாரெல்லாம் நடிக்க போறாங்கன்னு பார்த்தா ரங்கராஜ் பாண்டே, சாரதா ஸ்ரீநாத், வித்யா பாலன், அக்ஷரா ஹாசன் போன்ற பல பேர் இந்த படத்துல நடிக்க இருக்காங்க. மேலும் இந்த A K fifty nine பாலிவுட்ல வெளியாகி ஒரு மிக பிரம்மாண்டமான வெற்றி அடைஞ்ச பிங்க் படத்துடைய ரீமேக் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிங்க் படத்தை அப்படியே ரீமேக் பண்ணாம தமிழ்ல ஏத்த மாதிரியும் தல அஜித்குமாருக்கு ஏத்த மாதிரியும் கதைகள்ல பல மாற்றங்கள் பண்ணியிருக்கதா இந்த படத்துடைய இயக்குனர் ஹெச் வினோத் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பாலிவுட்ல வெளியாயிருந்த பிங்க் படத்துல அமிதாப் பச்சனோட ரோலை தான் இப்போ தமிழ்ல தல அஜித்குமார் பண்ண போறதா இன்னொரு தகவலும் வெளியாயிருக்கு. இது மூலியமா தமிழ் சினிமாவில் தல அஜித்குமார் முதல் முறையா லாயரா நடிக்க போறாரு. அது மட்டும் இல்லாம ஒரு யங் லாயரா வேற நடிக்க போறாரு. அதனால இந்த படத்துக்கு மட்டும் தல அஜித்குமாருக்கு மேக்கப் ஆர்டிஸ்ட் ரொம்பவே ஸ்பெஷலா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து இந்த A K fifty nine படத்தோட படப்பிடிப்பு வரப்போற பிப்ரவரி பத்தாம் தேதியிலிருந்து தொடங்க இருக்கு. அதுக்கேற்ற வேலைகள் எல்லாமே ரொம்பவே தீவிரமா நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த A K fifty nine பத்தி ஒரு சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று வெளியாயிருக்கு. அது என்னன்னு பார்த்தா இந்த A K fifty nine படத்துடைய ரிலீஸ் டேட் என்னைக்குங்கிறத இந்த படக்குழுவினர் இப்போ அறிவிச்சிருக்காங்க. அது என்னைக்குன்னு பார்த்தா வரப்போற மே ஒன்னாம் தேதி இந்த A K fifty nine படம் வெளியாகும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஏன் அந்த நாளை செலக்ட் பண்ணிருக்காங்கன்னு பார்த்தா அன்னைக்கு ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்குது. ஒன்னு வந்து உழைப்பாளர் தினம், இன்னொன்னு வந்து தல அஜித்குமாருடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாளை கொண்டாடுற வகையில தான் இந்த A K fifty nine படத்தை வெளியிடலாம்னு சொல்லிட்டு இந்த படக்குழுவினர் முடிவு பண்ணியிருக்காங்க. இவங்க இப்படி அறிவிச்சதுக்கு அப்புறமா எல்லார்கிட்டயுமே ஒரு மிகப்பெரிய கேள்வி ஒன்று எழுந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தா இன்னும் இருக்கிறது மூணு மாசங்கள் தான், அதுக்குள்ளாடி இந்த படத்துடைய படப்பிடிப்பு முடிச்சுட்டு எல்லா ஒர்க்கையும் முடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த படக்குழுவினர் கண்டிப்பா முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னு பார்த்தா இந்த படத்துடைய மொத்த கால் ஷீட்டே வெறும் ஐம்பது நாட்கள் தானே, அதுலயும் தல அஜித்குமார் நடிக்க போறது வெறும் பதினாலு நாட்கள் மட்டுமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால கண்டிப்பா இந்த படம் மே ஒன்னாம் தேதி வெளிவர இருக்குது இப்போ உறுதியாயிருக்கு. இந்த விஷயத்தை தல அஜித்குமாருடைய ரசிகர்கள் எல்லாருமே கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இன்னொரு பக்கம் தல அஜித்குமாருடைய நடிப்புல கடந்த ஜனவரி பத்தாம் தேதி வெளிவந்த படம் தான் விஸ்வாசம். இது வெளிவந்து நேற்றோட இருபத்தி அஞ்சு நாட்கள் ஆயிருக்கு. இருபத்தி அஞ்சு நாள்ல இந்த படம் எவ்வளவு வசூல் பண்ணிருக்குன்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு இருநூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணிருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இதனால தல அஜித்குமாருடைய கெரியர்லயே இந்த விஸ்வாசம் படம் ஒரு முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த படம் தான் முதல் முறையா இருநூறு கோடி கலெக்ஷனே எடுத்து கொடுத்திருக்கு. இந்த விஸ்வாசம் படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சனால இந்த படத்துடைய ஒட்டுமொத்த படக்குழுவினர் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியில இருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லாரும் தல அஜித்குமாருடைய A K fifty nine படம் வரப்போற மே ஒன்னாம் தேதி வெளிவர இருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க எங்களுடைய Tamil three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.